பிரச்சினைகளை கண்டு பயந்து பின்வாங்காதீர்கள் காற்றை எதிர்த்தே பட்டங்கள் மேலே செல்கின்றன தோல்விகளால் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு இல்லை என்றால் இந்த உலகம் உன்னை புதைத்துவிடும் சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீங்களாக இருங்கள் தடைகள் பல வரலாம் தட்டிப்பறிக்க கூட்டமும் சில வரலாம் எதை கண்டும் அஞ்சாதே முன்வைத்த காலை பின் வைக்காதே நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் தான் வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான் உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல உன்னையே நீ நம்பு ஓர் நாள் உயர்வு நிச்சயம் பனிந்து போ உன் தகுதியை உயர்த்தும் துணிந்து போ உன் கிறமையை உயர்த்தும் தைரியம் பயத்தை விட ஒருபடி மேலே உள்ளது தோல்வியிடம் வழி கேட்டுதான் வந்து சேர முடியும் வெற்றியின் வாசற்படிக்கு நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய எண்ணங்களும் செயல்களும் தான் சவால்கள் இல்லை என்றால் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறவில்லை என்றுதான் அர்த்தம் எதுவாக இருந்தாலும் சரி மூழ்கிவிடாதே மிதக்க கற்றுக்கொள் விட்டுவிடாதீர்கள் ஆரம்பம் எப்போதும் கடினமானது கூறாக தீட்டப்படாத ஆயுதமும் பரிவும் எதையும் போவதில்லை போராடி தோற்பதும் வெற்றிக்கு சமம் எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் எட்டுவது சிகரமாக இருக்க வேண்டும் எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் இல்லை ஷேர் யூர் ஃபேவரட் இன் என் காமஸ் Ino mo motivation video kale subscribe pananga. Like, share, entertainment sky ku, support pananga. Thank you.